இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மத்தி மீன் எடுத்துருக்கிறேன். நான் மத்தி மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த மத்தி மீன்லாம் அதில் போட்டு லைட்டாக பொரித்து எடுத்துக்க போகிறேன். அதை வச்சு தான் இப்படி குழம்பு வைக்க போகிறோம். நான் பொரித்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், மத்தி மீன் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு பொரித்து எடுத்துருக்கேன். இதே மாதிரி எல்லா மீனையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கணும், ரொம்ப டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணக்கூடாது, ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது. லைட்டாக எண்ணெய் காஞ்சோன்னா ஒரு நிமிஷம் இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு எடுத்து வச்சிடணும். இல்லாட்டி மீன் உடஞ்சிரும். இதுலேயே ஃப்ரை ஆயிடுச்சுன்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா மீனும் பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக எண்ணெயில் வந்து பொரித்து எல்லா மீனும் எடுத்தாச்சு. இனி எப்படி கிரேவி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அந்த மீன் பொரித்த எண்ணெயை நான் வேஸ்ட் பண்ணல, அந்த எண்ணெயே எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த மீன் பொரிச்ச எண்ணெய் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அதையே குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு அது பிடிக்குன்னா எடுத்துக்கோங்க, இல்லை தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பாருங்கள், வெந்தயம் போட்டாச்சு. வெந்தயம் போட்டு பொரிஞ்சோன்னா சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு 2 பல் வந்து ஒரு 4-5 பல் வந்து உரித்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து 2 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து போட்டு நல்லா அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். சாரிங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன், வெந்தயம்னு சொல்லிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
தக்காளி வந்து ஒரு தக்காளி மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளி சேர்க்கறது கம்மியாக இருந்துச்சுன்னா தக்காளி வேணால் அதிகப்படுத்திக்கோங்க. நான் வந்து தேங்காய் கூட சேர்த்து அரைச்சிருக்கேன் தக்காளி. அதனால்.
தேங்காய், மிளகு, சீரகம், தக்காளி எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறேன் நான். நீங்களும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் வந்து இந்த பச்சை வாசனை, தக்காளி அதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்துட்டு மீன் மசாலா பொடி 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், இது வந்து கடை மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள் எல்லாம் வீட்டில் அரைச்சது. இது ரெண்டும் கடையில் வாங்கினது. உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து காரத்துக்கு எப்படி வேணுமோ அதே மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வந்து எடுத்து வச்ச மசாலா பொடி அதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க, அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். மிளகாத்தூள் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். மிளகாத்தூள் வந்து போட்டோன்னா கரிஞ்சிடும். அதனால் வந்து சிம்மில் வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்காய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த மசாலாலாம் மிளகாத்தூள் எல்லாமே மசாலா பிரிஞ்சு வந்துருச்சு, எண்ணெய் தெளிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வந்துட்டு அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோ. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பொரிச்சு வச்ச மீன் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு கிரேவி. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கம்மிப்பாக பொரிச்சு வச்சு பாருங்கள், பொரிச்சு வச்ச மீன் வந்து போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு ஒரே ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், அதிகம் வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வந்து போட்டு பொரிச்சு எடுத்திருக்கோம். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா உடஞ்சிரும் மீன். லைட்டாக போட்டு ஒரு கொதி வந்தோன்னா அப்படியே எடுத்துருங்க, அவ்வளோதான். பாருங்கள், எல்லா மீனும் போட்டாச்சு. லைட்டாக ஒரு நிமிஷம் கொதிச்சோன்னே எடுத்துருங்க. ஏன்னா அது ஆயிலில் போட்டு எடுத்துருக்கனால சீக்கிரமே இதாகிடும். பாருங்கள், எண்ணெய் தெளிஞ்சு மீன் குழம்பு எண்ணெய் தெளிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லேசாக மல்லித்தழை வேணும்னா சேர்த்துக்கோங்க. மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். பாருங்கள், சூடாக சாதம் வடித்து இந்த மாதிரி மீன் குழம்பு வந்து சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி குழம்பு ஊற்றி நல்லா சுட சாதத்தோடு சாப்பிடும்போது பாருங்கள், பொரிச்ச மீன் அவ்வளோதான். நீங்களும் பாருங்கள், பொரிச்ச மீன் கிரேவி வச்சு சுட சாதத்தோடு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.